ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குளு குளு ஊட்டி மற்றும் கொடைக்கானல் செல்ல epass தேவை. யார் யாரெல்லாம் epass எடுக்க வேண்டும், எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை எடுக்கணும், தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் கோடை காலங்களில் மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களான ஊட்டி மற்றும் கொடைக்கானலில் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணமே உள்ளனர். இப்படி கோடை காலங்களில் அவர்களின் வருகை அதிகமாக இருப்பதை கவனத்தில் கொண்டு பயணிகளின் வருகையை முறைப்படுத்தும் வகையில் ஊட்டி மற்றும் கொடைக்கானல் பகுதிகளுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தங்களின் விவரங்களையும் பயணிக்கும் வாகனங்களின் எண்களையும் அவர்கள் வரும் நாள், தங்கும் கால அளவு, தங்கும் இடம் ஆகிய விவரங்களை முன்கூட்டியே இணையதளத்தின் மூலமாக தெரிவித்து விண்ணப்பித்து epass பெற்று அந்த அடிப்படையில் வாகனங்களும் சுற்றுலா பயணிகளும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. கோடை விடுமுறையை கழிக்கவும் சுற்றி பார்க்கவும் வரும் சுற்றுலா பயணிகள் முறையான epass விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் நீலகிரி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஆகிய சுற்றுலா தலங்களுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிக ரீதியாக வருபவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் அவர்கள் பயணிக்கும் வாகனங்கள் epass பதிவு செய்து பயணிக்க வேண்டும். மேலும் epass பெறுவதற்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிக ரீதியாக வருபவர்கள் epass.tnega.org என்ற இணைய முகவரியில், இந்த வெப்சைட் தெரியாதவங்க நம்மளுடைய வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இதற்கான வெப்சைட் லிங்க் இருக்கு, வேணா காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். உரிய தகவல்களை தெரிவித்து 6/5/2024 காலை 6 மணி முதல் இந்த epass பெற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டு பயணிகள் தங்களுடைய இமெயில் முகவரியை பயன்படுத்தி இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். உள்நாட்டு பயணிகள் தங்களுடைய தொலைபேசி எண்களை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். அவர்கள் விண்ணப்பிக்கும் போது தானாகவே epass கிடைத்துவிடும். மேலும் இந்த நடைமுறை வாகனங்களை முறைப்படுத்தி சுற்றுலா பயணிகள் எளிதாக வந்து செல்ல வழிவகுக்கும். சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இந்த நடைமுறையினை வரும் 7/5/2024 முதல் 30/6/2024 வரை பின்பற்றுவார்கள். epass வழங்கும் இந்த நடவடிக்கையின் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு எந்தவித தொந்தரவும் அச்சமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. இந்த epass அனுமதி காரணமாக பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாது என்ற விவரங்கள் தெரிவிக்கப்படுகின்றன.
அது மட்டும் இல்லாமல் இந்த epass அப்ளை பண்ணுறது எப்படின்னு நம்மளுடைய சேனலில் வீடியோ இருக்குது. அதை பார்த்து அப்ளை பண்ணி நீங்கள் epass பெற்றுக்கொள்ளலாம். ஊட்டி மற்றும் கொடைக்கானல் சுற்றுலா தலங்களுக்கு மட்டும்தான் இந்த epass நடைமுறை. பொதுமக்கள் ஊட்டி மற்றும் கொடைக்கானல் வந்து செல்ல எந்த தடையும் இல்லை, தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மலாத்துக்குங்க.